பல்வேறு மனிதர்களை பின்பற்றி பல்வேறு மனநிலைக்கு ஆளாகி விடாமல் ஒரே ஒரு இறைத்தந்தை காட்டும் உயர்ந்த ராஜபாதையில் நடந்து சதா அன்பு ஆனந்தத்தை அனுபவம் செய்து அதை மற்றவர்களுக்கும் வழங்கி மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். ஒருவர் தன் கழுதையை கூட்டிக் கொண்டு இன்னொரு கிராமத்திற்கு காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது சிங்கம் ஒன்றின் பலத்த கர்ஜனை ஓசை கேட்டது. மிரண்டு போன கழுதை தனது முதலாளியை விட்டுவிட்டு ஓடிவிட்டது. கர்ஜனை சப்தம் காடு முழுவதும் எதிரொலித்ததால் வலது பக்கம் இடது பக்கம் என மாறி மாறி அங்கும் இங்குமாக ஓடி சென்று விட்டது. கழுதையை பிடிப்பதற்காக அந்த மனிதரும் அதன் கால் தடங்களை பின்பற்றி நடந்து நடந்து காட்டிற்கு அந்த பக்கம் இருந்த ஊருக்கு வந்து சேர்ந்து விட்டார். காட்டை கடந்து செல்ல வந்த மற்ற மக்களும் இவர் போன கால் தடங்களையே பின்பற்றி நடக்க ஆரம்பித்ததால் அவரது கால் தடங்கள் அங்கு ஒரு நிரந்தர பாதையை உருவாக்கிவிட்டது. நேராகச் சென்றால் மிக குறைந்த தூரத்திலேயே அடுத்த ஊருக்கு சென்று விடலாம். ஆனால் மிரண்டு போன கழுதை சென்ற பாதையில் மக்கள் நடக்க ஆரம்பித்து விட்டதால் அந்த காட்டை கடந்து செல்ல வெகு தூரம் மக்கள் நடந்து செல்கின்றார்கள். கழுதைக்காரனை தவிர அது கழுதையின் பயத்தால் உருவான குறுக்கும் நெடுக்குமான பாதை என்று வேறு யாருக்கும் தெரியாது. நேரான பாதையை தேர்ந்தெடுக்க யாருக்கும் தைரியமும் இல்லை. எதுக்கு வம்பு, இருக்கும் பாதையிலேயே நடந்து செல்வதுதான் பாதுகாப்பு என மக்கள் அதிலேயே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த கழுதைக்கு கூட அந்த ஊர் மக்களுக்கு நாம் தான் வழிகாட்டி முன்னோடி என்பது தெரியாது. அவர்கள் எனக்கு மரியாதை கொடுக்கவில்லை, எனவே நானும் அவர்களை மதிப்பதில்லை. அவர்கள் கத்தி பேசினார்கள், எனவே நானும் கத்தி பேச வேண்டியதாகிவிட்டது. அவர்கள் அழுததை பார்த்து எனக்கும் அழுகை வந்துவிட்டது போன்ற வசனங்களை பலர் கூறுவதை கேட்க நேரிடுகிறது. இதற்கு உண்மை அர்த்தம் நாம் தவறானவர்களை பின்தொடர்கிறோம் என்பதே ஆகும். அந்த ஊர் மக்களுக்கு வேண்டுமானால் கழுதை ஒரு முன்னோடியாக இருந்துவிட்டு போகட்டும். எனக்கு முன்னோடியாக யார் இருக்கின்றார்? நான் யாரை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறேன்? எனது எண்ணம், சொல், செயல் ஒவ்வொன்றும் அறிவுபூர்வமாக இருக்கிறதா? அவர் சொன்னார், இவர் செய்தார் என்றால் அது அவர்களுக்கு, அவர்கள் பெற்ற அறிவுக்கு, அவர்களின் அந்த நேர சூழ்நிலைக்கு வேண்டுமானால் சரியாக இருந்திருக்கலாம். அதையே நாமும் பின்பற்றி செல்ல வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. ஒருவர் ஒரு நாள் நம்மை பாராட்டுவார், அவரே இன்னொரு நாள் குறை கூறுவார். ஒருவர் ஒரு நாள் நம் மீது அளவில்லாத அன்பு காட்டுவார், அவரே இன்னொரு நாள் நம்மை வெறுத்து ஒதுக்கியும் விடுவார். இது மனிதர்களினுடைய இயல்பு. இவர்களையெல்லாம் நாம் பின்பற்றி சென்று பாராட்டினால் மகிழ்ச்சி, குறை கூறினால் துக்கம், அன்பு செலுத்தினால் ஆனந்தம், வெறுத்து ஒதுக்கிவிட்டால் சோகம் என்று மாறி மாறி நம் மனநிலையை மேலும் கீழுமாக ஆக்கிக் கொண்டிருந்தால் அது அந்த கழுதையை பின்பற்றி வளைந்து நெளிந்து காட்டுக்குள் செல்வதற்கே சமமாகும். நிரந்தர அமைதி, நிரந்தர ஆனந்தம் என்ற நம் இலக்கை போய் சேரவே முடியாது. ஆகவே இறைவன் கூறுகிறார், அவரவர் அவரவர் பாதையில் செல்லட்டும். நீங்கள் யாரையும் பின்பற்ற வேண்டாம், யாரையும் நினைக்கவும் வேண்டாம், உங்கள் அமைதி பாதையை தொலைத்து விடவும் வேண்டாம். சதா அன்பும் அமைதியும் ஆனந்தமும் வழங்கும் ஒரு இறை தந்தையை சதா நினைவு செய்து எதற்கும் யாருக்கும் அடிமையாகாமல் சுயராஜ்ய அதிகாரி ஆகுவோம். சதா ராஜ பாதையில் கம்பீர நடை போடுவோம். நல்லது. நன்றி, வணக்கம்.